தம்பி, பீச்சுக்கு போற வழி எப்படிப்பா?
ஸ்ட்ரைட்டாக போய் ரைட் எடுங்க. ஏங்க, நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களா? ஹெல்மெட் போடாமல் எதுக்குங்க ஃபஸ்ட்டு வெளியே வரீங்க? நீங்கள் ஹெல்மெட் போடாமல் போகிறதுனால எவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது தெரியுமா? அதோட சீரியஸ்னஸ் ஏங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட புரிய மாட்டுது? எப்பயுமே சொல்கிறவங்க நம்ம நல்லது தான் சொல்லுவாங்க, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஹேர் ஸ்டைல் கலைய கூட சொல்லிட்டு இன்றைக்கி நீங்கள் ஹெல்மெட் போடாமல் வெளியே வரீங்க, அதனால எவ்வளோ பாதிப்பு நடக்குது தெரியுமா? இதுக்கப்புறமாவது ஹெல்மெட் போட்டு வெளியே வாங்குங்க.
நந்து, என் பாட்டி நாசால ராக்கெட் ஏறி போங்க. நந்து.
என்னடி?
நான் பேசுறேன்ல.
கேக்குதுடி.
என் பாட்டி நாசால ராக்கெட் ஏறி போகும். நந்து.
ஏய், இப்ப என்னடி?
நான் பேசுறது கேக்குதுல?
கேக்குதுடி, கேக்குதுடா. கேட்க தாண்டி முடியும். கேட்கறதுக்கு ஒண்ணும் புதுசா மொழி நடி உனக்கு புரிய வைக்கிறது கேக்குது.
அப்ப ஊ சொல்லு, அப்பதான் நான் பேசுறது உனக்கு கேக்குது, எனக்கு தெரியும்.
ஊவா, சரி சொல்றேன் சொல்லு.
நந்து, என் பாட்டி நாசால ராக்கெட் ஏறி போகும்போது என் பாட்டி நாசால ராக்கெட் பாட்டி நாசால பாட்டி நாசா பாட்டி என் பாட்டி நாசால ராக்கெட் ஏறி போகும்போது காலை தவறி நிலால விழுந்துட்டாங்க.
ம் ம் ம்
அதுவும் நடு நிலால. அன்னையில இருந்து அவங்க அங்க வடகடை வச்சு பொழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
டேய் வாடா.
ஏய், நீ எங்க இங்க இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டியா என்ன?
ஆமா மச்சான், நம்ம காலேஜ் படிச்ச எங்கடா வேலை கொடுக்குறாங்க, அதான் முப்பதாயிரம் கொடுக்குறேன், நாங்க இங்கே சேர்ந்துட்டேன்.
அதுவும் கரெக்ட் தான்டா.
சரி, உனக்கு டீயா காஃபியா?
வேணாம் மச்சான்.
ஆமா மச்சான், உனக்கு எவ்வளவு சேலரி?
நீ வாங்குறதாண்டா நானும் வாங்குறேன்.
மச்சி, இந்த வேலை ரொம்ப கஷ்டமா இருக்குடா. உன் கம்பெனில சொல்றேன், நானும் வேலைக்கு சேர்ந்துக்கிறேன்.
டேய், அங்கெல்லாம் வேணாம்டா.
தம்பி, ஓனர்ட்ட சொல்லிட்டேன், நாளைல ரெண்டு கேன் தண்ணி போட்டுரு, மறந்துடாத சரியா?
மச்சான், ஒரு டீ வாங்கி குடுறா.
டேய், என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லடா.
ஏன்டா பத்து ரூபா கூட வாடா இல்ல டீ வாங்க?
டேய், நானே உன்னை நம்பி தான்டா வந்தேன். வரும்போது கூட லிஃப்ட் கேட்டு தான்டா வந்தேன். ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் மச்சான். ஆ, இந்த வந்துட்டேன் மச்சான். ஃப்ரெண்டு கூப்பிடுறா, போயிட்டு வந்துடுறேன்.
சரி போ போ.
அப்புறம் சொல்லு, என்ன சாப்பிடுற?
எனக்கு ஒரே ஒரு ஜூஸ் போதும்டா.
ஏய், ஒரு ஜூஸ் குடிச்சா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? வேற எதுவும் ஆர்டர் பண்ணவா? இல்ல உனக்கு இந்த கடையை கூட வாங்கி தர நான் தயாரா தான் இருக்கேன்.
அதான் சார் சொல்றாருல, ஆர்டர் பண்ணுங்க மேடம்.
அதான் அவர் சொல்றாருல.
ஏன்டா உன்கிட்ட பத்து ரூபா டீ தானடா கேட்டேன், அது எப்பறம் பொண்ணுங்களை பார்த்தா மட்டும் உன்கிட்ட காசு வருது?
ஐயோ, மாட்டிக்கிட்டேன்.
மச்சான், இந்த பொண்ணோட இன்ஸ்டா ஐடி தெரியுமாடா?
இந்த பொண்ணா யாழினி அண்டர் ஸ்கோர் ரவிக்குமார்ரா.
மச்சான், அந்த பொண்ணு செம்மையா இருக்காடா. அந்த பொண்ணோட இன்ஸ்டாகிராம் ஐடி தெரியுமா?
ஐஷு under score cutie.
ஏய், என்னடா உன் ஃப்ரெண்டு கண்ணாலேயே ஸ்கேன் பண்ணி பொண்ணுங்களோட இன்ஸ்டா ஐடியை கண்டுபிடிச்சிருவானாமே. எங்க முடிஞ்சா என் மூஞ்ச பார்க்காம என்னோட இன்ஸ்டா ஐடியை கண்டுபிடிக்க சொல்லு.
Hello miss Keerthana two four zero eight.